கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கும்பராசினாவே நல்லாதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். ஆனால் கும்பராசியோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கும்பம் அப்படின்னாவே மற்றவங்களுக்கு கஷ்டத்தை நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே இதாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக தன்னம்பிக்கையாக எடுத்து செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தனக்கு பிரச்சனை வருதோ இல்லையோ மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியானவங்க. இது எல்லாமே நல்லா, இத்தனை நாள் நாங்கள் நல்லாவே இல்லை, இனிமேல் மட்டும் எங்களுக்கு என்னமா நல்லது நடக்க போகுது, நீ பெருசாக என்ன சொல்லிட போறேன்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. கடைசி நேரத்தில் கூட நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கடவுளால் கொடுக்க முடியும். அதாவது கடவுளினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும் போதுங்க. அந்த வகையில் கிரகங்களினோட அமைப்பை பொறுத்ததும் கிரகத்தோட மாற்றத்தை பொறுத்தும் தாங்க. அதாவது நம்மளுடைய கும்பராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது, அதற்கான பலன்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை தெளிவாக பார்க்குறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கு இல்லையா? அந்த வகையில் பார்க்குறப்போ கும்பராசிக்கு எல்லா காரியங்களிலையுமே வெற்றி கிடைக்க போகுதுங்க. முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பண பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவாக இருக்கட்டும், எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மை உண்டாக போகுது. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் இல்லையா? இதை தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியோ தெய்வத்தை மனசார வேண்டிட்டு தாங்க நாங்கள் தொடங்குவோம். அப்படி கும்பராசிக்காரங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய முன்னோர்களினுடைய வழிபாடும் கும்பராசிக்கு எப்பவுமே ஏற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சாலுமே அது உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அவங்க உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பெண் தெய்வமாக இருக்கட்டும், ஆண் தெய்வமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. குலதெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு ஒரு விஷயமே இருக்குதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் அதில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வணங்கணும். ஏதாவது ஒரு பெரிய விஷயம் செய்கிறீங்க, நான் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்க போகிறேன், அந்த மாதிரி வெளிநாடு போகிறேன், வெளியூடு போகிறேன் அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு அந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் பெரும் செழிப்பை வந்து ஏற்படுத்துங்க. குலதெய்வத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போது நம்ம இந்த வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்கு என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப அமோகமான ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்கங்க. இத்தனை நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படுங்க. பிள்ளைகளுக்கு இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுட்டு என் குழந்தைக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் பிள்ளைகளினுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவீங்க. அதுக்கு அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு துணை புரிவாங்க. அதே மாதிரி படிப்பு, கல்வி அந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்குது, ஆனால் என்னால் அதை செய்ய முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி அதுவும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமைய போகுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் என்னால் எந்த ஒரு டைமையுமே ஸ்பெண்ட் பண்ண முடியல, எவ்வளவு கஷ்டம் இருக்குது, ஆனாலும் நான் கஷ்டம் கஷ்டம்னு வேலைக்கே தான் ஓடிட்டுருக்கேனே தவிர என்னோடய பிள்ளைகள்கிட்டையும் என்னோடய துணைக்கிட்டேயோ என்னால் மனம் விட்டு பேச முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் உங்களுக்கு இது ஒரு விடிவு காலமாக அமைய போகுதுங்க. எல்லா தருணத்திலையும் நீங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை மட்டும் உச்சரிச்சுட்டே இருங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் இல்லாத கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக குழந்தை வரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணுங்க. இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாது அப்படின்னு வேண்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள்கிட்ட மனசார வேண்டுங்க, நிச்சயமாக கொடுப்பாங்க. அது ஒரு புறம் இருக்க உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லை, எப்படி சொல்ல முடியும்? பொது பலன்களை நம்ம சொல்ல முடியுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, அவங்களுடைய குணங்கள் என்ன, அவங்களுடைய குணநலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அவங்க கொடுப்பாங்களா, அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, அதன் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க சொல்ல முடியும். பொதுவாக நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜோசியக்காரங்க என்ன செய்வாங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாங்கிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே அந்த கட்டங்கள் எல்லாம் எண்ணி பார்த்துட்டு அந்த கட்டங்களுக்குடைய குணநலன்களை பார்த்துட்டு பொது பலன்களாக சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்லை. பொது பலன்களை பார்க்குறப்போ கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் புரட்டாதியில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாகும். அந்த வகையில் உங்களுடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய ராசியில் கிரக நிலைகள் என்ன எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான்ங்க. ரணரூண ரோகுஸ்தானத்தில் சூரிய பகவான், கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திர பகவான், அவர் கூடவே செவ்வாய் பகவான். இப்படி கிரகநிலைகள் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமுமே உங்களுக்கு எதிர்ப்பாவே இல்லை. மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பணம் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயந்தான். நீங்கள் செய்கிறதும் சரி, உங்களுக்கு நடக்கிறதும் சரி, நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது மற்றவர்களால், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால் இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயங்க. அதே மாதிரி பண விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்குவீங்க. பெரிய முதலீடுகளில் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல யுக்திகளை கையாண்டு லாபத்தை இரட்டிப்பாக ஏற்றிக்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக ஏதாவது கோப்புகளில் கையாளுறீங்க அப்படின்னாக்கா அலட்சியம் செய்ய வேண்டாம். அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது நெருக்கடியில் மாட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுறணும் அப்படின்னு உங்களை சுற்றி ஒரு கும்பல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும், ஊதிய உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிலருடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்போ வந்து நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் அருகில் இருக்க திருப்புவனத்தில் வீற்றிருக்கும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு வணங்கிட்டு வர்றது. அதே மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவி செய்கிறது, முடிஞ்சால் வந்து பழமையான கோவில்களை புதுப்பிக்க உதவி செய்கிறதும் தனதானிய விருத்தியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குங்க. தொடர்ந்து செல்வ செழிப்போட குடும்ப ஒற்றுமையோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலன்களை பார்க்கலாங்க. அவிட்ட நட்சத்திரம், எடுத்ததெல்லாம் வெற்றி. குறிப்பாக உங்களுக்கு பொதுப்படியாக சொல்லணும்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிக யோகமான காலம்னே சொல்லலாங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக குருவினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்குறாருங்க.
ராசிக்குள்ள சனி பகவானினுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் செலுத்துறதுனால நெருக்கடிகளில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கை துணை வழியிலையும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி இணக்கமான சூழல் இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ரொம்ப கஷ்டமான சங்கடமான நெருக்கடிகள்ல இருந்து வெளியில் வர போகிறீங்க. சுபிட்சமான பலன் கிடைக்குங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நினச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. உடல்நிலையிலிருந்து வந்த உபாதைகளும் மறையும். எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையை அதிகமாக கொடுக்குறாரு. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. பயம் போகும், முன்னேற்ற நிலை உண்டாகும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும், வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்களோ உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுதுங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா உயர போகிறீங்க.